சரியா ஒரு மாசம் கூட ஆகலைங்க. அந்த கூட்டத்தோட ஆரவாரம், கோப்பையோட பளபளப்புன்னு நம்ம இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி அவங்க வரலாற்றிலேயே முதல் தடவையா உலக கோப்பையை தட்டிட்டு போனாங்க. அது நாட்டையே சந்தோஷத்திலையும் பெருமையிலையும் ஆழ்த்தின ஒரு தருணம். இப்போ அந்த சாம்பியன்ஸ் சும்மா இருக்காம திரும்ப வந்துட்டாங்க. ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றைக்குத்தான், அதாவது டிசம்பர் 21, 2025 அன்னைக்கு விசாகப்பட்டினத்துல இருக்கிற அந்த கலக்கல் ACA VDCA cricket ஸ்டேடியத்துல இலங்கைக்கு எதிரா முதல் T20 போட்டியில களம் இறங்குனாங்க. அவங்க ஆட்டத்தை பார்த்தா நாங்க தான் சாம்பியன்ஸ்னு சத்தமா அறிவிச்ச மாதிரி இருந்தது. மிரட்டலான 8 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சு இந்தியா சும்மா ஜெயிக்கலைங்க, நாங்க தான் ராஜான்னு திரும்பவும் அடிச்சு சொன்னாங்க. எதுக்கு நாங்க இந்த கிரீடத்தை வச்சிருக்கோம்னு எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தினாங்க. அங்க ஒரு அனல் பறந்துச்சு. ரசிகர்கள் எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட இந்த பொற்காலம் தொடருமான்னு ஆவலோட பார்த்தாங்க. அப்போதான் வெள்ளொளிச்சத்துக்கு கீழே ஒரு நட்சத்திரம் பிரகாசமா மின்னுச்சு. அது ஜெமிமா ரோட்ரிகஸ். அவங்களோட பேட் ஒரு மந்திரக்கோல் மாதிரி அசத்தலா 69 ரன்கள் எடுத்து அவுட் ஆகாம எதிர்பார்ப்போட அழுத்தத்தை எல்லாம் சமாளிச்சு ரொம்ப கூலா டீமை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போச்சு. இது சும்மா ஒரு மேட்ச் இல்லைங்க, நம்பிக்கையில திளைச்சு இருக்கிற ஒரு அணியோட அடையாளம் இது. உலகக்கோப்பையில கிடைச்ச அந்த மாசான வெற்றி வேகத்தை புது சீரிஸ்க்கும் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இவ்வளவு பலம் வாய்ந்த இந்த அணி எதிரணியை இவ்வளவு சுலபமா எப்படி நொறுக்குனாங்க? அடுத்து அவங்க பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? இந்த தொடர்ச்சியான சிறப்பான பயணத்தோட கதை இப்போதான் ஆரம்பமாகுது. நல்ல அனுபவம் வாய்ந்த சமரி அதபத்து தலைமையிலான இலங்கை அணி விஷ்மி குணரத்னேவோட பொறுப்பான 39 ரன் உதவியால 121 ரன்ன டார்கெட்டா வச்சாங்க. இது ஒரு டீசென்டான முயற்சிதான். ஆனா இந்திய பவுலிங் அட்டாக், அணிக்கு திரும்பி வந்த ஃபாஸ்ட் பவுலர் ரேணுகா சிங் தாக்கூர், முதல் முறையா விளையாடுற வைஷ்ணவி சர்மா, ஜி கமாலினி மாதிரியான திறமையான வீராங்கனைகளோட சேர்ந்து ரன் ரேட்ட கட்டுக்குள்ளேயே வச்சாங்க. ஆனா இந்திய அணி அவங்க உலகக்கோப்பை ஜெயிச்ச திறமைய சேஸ் பண்ணும் போதுதான் உண்மையாவே வெளிப்படுத்தினாங்க. இன்னிங்ஸ் போய்கிட்டு இருந்தப்போ ஒரு பேட்டிங் மாஸ்டர் கிளாஸுக்கு களம் அம்சமா தயாரானது. உலகக்கோப்பையில அசத்திட்டு வந்த ஜெமிமா ரோட்ரிகஸ் களமிறங்கி பெண்கள் கிரிக்கெட்ல ஏன் இவங்கள ஒரு பயங்கரமான திறமைசாலியா சொல்றாங்கன்னு நிரூபிச்சாங்க. அவரோட இன்னிங்ஸ் அழகிய ஷாட்டுகளும் புத்திசாலித்தனமான ரன் ஓட்டமும் கலந்து கட்டின ஒரு பிரமாதமான ஆட்டம். வெறும் 44 பந்துல அவுட்டாகாம 69 ரன் எடுத்து கலக்குனாங்க. அவங்களுக்கு துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனா 25 ரன் வேகமா அடிச்சு பக்கபலமா இருந்தாங்க. அப்புறம் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் வந்து நிலைமையை சரி பண்ணாங்க. இலங்கையோட ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது வெறும் 2 விக்கெட் மட்டும்தான் விழுந்துச்சு. இது ஒரு தெளிவான சிக்னல். இந்தியாவோட பேட்டிங் வரிசை ரொம்ப ஆழமானது, உறுதியானது, யாருக்கும் இடம் கொடுக்காதது. அவங்க சேஸ் பண்ண விதமே 32 பந்து மீதம் இருக்கும் போதே எதிரணியை சரிச்சிட்டாங்க. இது அவங்களோட இப்போதைய ஃபார்ம்லையும் டீமோட ஒட்டுமொத்த நோக்கத்திலையும் எந்த சந்தேகமும் இல்லாம பண்ணிச்சு.
இது வெறும் ஜெயிச்சது மட்டும் இல்ல, தங்களுக்குன்னு ஒரு தரத்தை, ஒரு பெஞ்ச்மார்க்கை செட் பண்ணி அதை தொடர்ந்து மெயின்டெயின் பண்ணிருக்காங்க. இந்த தொடர் வெற்றிக்கு பின்னாடி நிலையான, அதே சமயம் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற ஒரு டீம் தான் இருக்கு. உலகக்கோப்பையை ஜெயிச்ச அணியில பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமலே இந்தியா களமிறங்குச்சு. மாசக்கணக்கா அவங்க ஒன்னா விளையாடி உருவான ஒருங்கிணைப்பும் புரிதலும் இதுல நல்லாவே தெரியுது. இந்த பவர்ஃபுல் டீமை ஹர்மன்பிரீத் கவுர், அந்த கார்மேட்டிக் லீடர், வழிநடத்துறாங்க. ஸ்மிருதி மந்தனா அவங்களுக்கு துணையா, அதாவது துணை கேப்டனா, ரொம்ப முக்கியமான சப்போர்ட்டை கொடுக்கிறாங்க. ஷஃபாலி வர்மாவை போல நிரூபிக்கப்பட்ட மேட்ச் வின்னர்ஸ் இந்த அணியில நிறைய பேர் இருக்காங்க. உலகக்கோப்பை ஃபைனல்ல ஷஃபாலியோட வெறித்தனமான ஆட்டம் ரொம்பவே முக்கியமா இருந்துச்சு. அதே சமயம் புது ரத்தத்தையும், அதாவது புதிய வீரர்களையும் ரொம்ப யோசிச்சு டீம்ல சேர்த்திருக்காங்க. 19 வயசு வைஷ்ணவி சர்மாவுக்கு இதுதான் முதல் வாய்ப்பு. விக்கெட் கீப்பர் ஜி கமாலினியும் புதுசா வந்திருக்காங்க. இது அடுத்த தலைமுறைக்கு ஆட்களை உருவாக்குற ஒரு தொலைநோக்கு பார்வையோடான திட்டம்ங்கிறதை காட்டுது. திறமையான வீரர்கள் எப்பவும் கிடைச்சிட்டே இருப்பாங்கங்கிற நம்பிக்கையை தருது. ஆனா ஜெயிச்சாலும் கூட பெர்ஃபெக்ஷனை நோக்கி போற வேட்டை எப்பவும் நிக்கவே நிக்காது. ஹர்மன்பிரீத் கவுர் எப்பவும் ஓப்பனா பேசுறவங்க. அவங்க பேட்டிங், பவுலிங் எல்லாமே சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாலும் அவசரமா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டவும் தயங்கல. அது என்னன்னா ஃபீல்டிங். பேட்டிங், பவுலிங்ல ஓரளவுக்கு சந்தோஷம்தான். ஆனா ஃபீல்டிங்ல தான் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் கேட்சுகளை கோட்டை விடுறோம்னே தெரியல அப்படின்னு வெளிப்படையா சொன்னாங்க ஹர்மன்பிரீத். அவங்க சொன்னதுக்கு நல்லாவே அர்த்தம் இருந்துச்சு. ஏன்னா சவாலான ஈரமான கண்டிஷன்ஸ் இருந்தாலும் கூட கேட்சுகளை நழுவ விடுறது ஏத்துக்க முடியாத விஷயம். அதுவும் அடுத்து வரப்போற முக்கியமான மேட்சுகள்ல இது ரொம்ப பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதுதான் ஒரு சேம்பியன் மனநிலை. வெற்றியை கொண்டாடுறது ஒரு பக்கம், அதே சமயம் எந்த விஷயத்துல இன்னும் நாம முன்னேறணும்னு அப்பவே கண்டுபிடிச்சு செயல்படுறது. உலகக்கோப்பை ஜெயிச்ச சூட்டோட வந்த இந்த அசத்தலான வெற்றி ஸ்ரீலங்கா பெண்கள் vs India பெண்கள் உலக அளவுல ஏன் இவ்வளவு ட்ரெண்டாகி இருக்குன்னு நல்லா புரிய வைக்குது. இணையத்துல பரவி கிடக்குற இந்த பேச்சு பல கோணங்கள்ல ஆர்வம் இருக்கிறத காட்டுது. இது பெண்கள் கிரிக்கெட்டுக்கு இப்போ எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குங்கிறதையும் தெளிவா உணர்த்துது. சும்மா பார்க்கிற ரசிகர்கள் கூட தனிப்பட்ட வீரர்களோட திறமைகளை உன்னிப்பா கவனிக்கிறாங்க. ஜெமிமா ரோட்ரிகஸோட அதிரடியான இன்னிங்ஸ், ஷஃபாலி வெர்மா அடிச்சு ஆடுற தொடக்கம், ஸ்மிருதி மந்தனா விளையாடுற ஸ்டைலான ஷாட்டுகள்னு இவங்களோட ஆட்டத்துல அப்படியே மயங்கி போயிருக்காங்க. அதே நேரம் தீவிர கிரிக்கெட் ரசிகர்கள் அணியோட ஒருங்கிணைப்பு, அணித்தேர்வு, வியூக மாற்றங்கள்னு எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க. சமீபத்துல கிடைச்ச வெற்றிகளை இந்தியா எப்படி இன்னும் வலுப்படுத்துதுன்னு பார்க்க அவங்க ஆர்வமா இருக்காங்க. ஸ்ரீலங்கா டீம்ல சமரி அதபத்து, விஷ்மி குணரத்னே மாதிரி பிளேயர்ஸ் இருக்கிறதும் ரசிகர்களோட கவனத்தை நல்லா ஈர்க்குது.
ஏன்னா ரசிகர்கள் தங்களுக்கு பிடிச்ச வெளிநாட்டு பிளேயர்ஸையும் ஃபாலோ பண்றதால. தனிப்பட்ட வீரர்களோட பெயர்கள்ல இருந்து NW டீமோட சுருக்க பேர் வரைக்கும் இந்த தேடல் பட்டியல் இவ்வளவு பெருசா இருக்கிறது, இந்த விளையாட்டு மக்களோட மனசுல எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னு நல்லா புரிய வைக்குது. இது ஒரு மேட்சோட ரிசல்ட் மட்டும் இல்லங்க. ஒரு உலக சாம்பியன் அணி தன்னோட பயணத்தை எப்படி தொடருது, புது சவால்களை எப்படி எதிர்கொள்ளுது, ஒவ்வொரு மேட்ச்லயும் தன்னை எப்படி மேம்படுத்திக்குதுங்கிறது தான் இங்க முக்கியம். இந்த அளவுக்கு ரசிகர்கள் ஈடுபாட்டோட பார்க்கிறது, பெண்கள் கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வளர்ந்துட்டு இருக்குன்னு தெளிவா காட்டுது. அதுவும் அடிக்கிற ஒவ்வொரு பவுண்டரி, விழற ஒவ்வொரு விக்கெட், எடுக்கிற ஒவ்வொரு வியூக முடிவையும் ஆவலா பார்க்கிற கூட்டம் இது. வெறும் ஸ்கோர் தாண்டி இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்கு. உலகக்கோப்பை சாம்பியன் இந்தியா தான் அப்படின்னு இந்த வெற்றி மறுபடியும் ஸ்ட்ராங்கா சொல்லுது. அவங்க முன்னாடி வாங்கின கோப்பை சும்மா இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்ங்கிறதை இது உறுதிப்படுத்துது. இலங்கை கூட நடக்க போற இந்த T20 தொடருக்கும் இது ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுத்திருக்கு. அது மட்டுமில்லாம இந்த மேட்ச் ஒரு முக்கியமான சோதனை களமாவும் அமைஞ்சது. வைஷ்ணவி சர்மா, ஜி. கமாலினி மாதிரி திறமையான புது பிளேயர்கள் சீனியர் டீமோட எப்படி பொருந்தி போறாங்கன்னு கோச்சிங் ஸ்டாஃப் பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருந்தது. ஏன்னா இனிமே வரப்போற பெரிய டோர்னமெண்ட்களுக்கு டீமை திட்டமிடுறதுக்கும் பிளேயர்களை மாத்தி மாத்தி ஆட வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் ரொம்பவே அவசியம். ஆனா ஹர்மன்பிரீத் கவுர் ஃபீல்டிங்கில் இருந்த சில தவறுகளை பத்தி வெளிப்படையா பேசினது ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துச்சு. ஜெயிச்சாலும் இன்னும் நிறைய கத்துக்கணும், மெருகேத்தணும்னு நினைக்கிற ஒரு டீமைத்தான் இது காட்டுது. இந்த வெற்றி எவ்ளோ பெருசா இருந்தாலும் இதுல இருக்க முக்கியமான விஷயம் என்னன்னா, பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு மூணு ஃபீல்டுலயும் தொடர்ந்து எந்த தப்புமில்லாம ஆடணுங்கிற பயிற்சி இன்னும் போயிட்டே இருக்கு. அடுத்தடுத்து வரும் போட்டிகளை இந்தியா யோசிக்கும் போது இலங்கை கூட நடக்கிற இந்த தொடர் வெறும் ஜெயிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அவங்க ஆட்டத்தை இன்னும் மெருகேத்திக்க, தங்களுக்கான இடத்தை இன்னும் ஸ்ட்ராங்கா படுத்திக்க, அடுத்த தலைமுறை கிரிக்கெட்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனா இருக்க, பெண்கள் கிரிக்கெட் உலகத்துல அவங்க தான் எப்பவும் நம்பர் 1ன்னு காட்டுறதுக்கும் தான்.